அனுமானின் உதவியும் திறமையையும் பாராட்டி அவருக்கு ஒளி வீசக்கூடிய ஒரு முத்து மாலை பரிசாக அளித்தார் சீதாதேவி. ஆனந்தத்துடன் பெற்றுக்கொண்ட அனுமான் முத்து மாலையை ஒவ்வொன்றாக பிரித்து ஒவ்வொன்றாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். இதனால் சபையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். ஆனால் ராமருக்கு ஹனுமான் ஏன் இப்படி செய்தார் என்று தெரியும். இருப்பினும் அவன் பக்தியை பறைசாற்ற அனைவரின் முன்னிலையில் அனுமனே ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார். அதற்கு அஞ்சனை மைந்தனும், பிரபு, உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ள சீதாதேவி கொடுத்த முத்து மாலையில் உங்கள் இருவரின் உருவம் இருக்கும் என நினைத்து அதை ஒவ்வொன்றாக உடைத்து பார்த்தேன். ஆனால் அதில் ஒன்றில் கூட உங்கள் திருவுருவம் இல்லை. உங்கள் திருவுருவோ பெயர் சொல்லா எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என்று கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராமன், அப்படியானால் எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருப்பதாக கூறும் நீ உன்னுள் நான் இருப்பதை நிரூபித்துக் காட்ட முடியுமா என கேள்வி எழுப்பினார். அனுமான் வசமாக மாட்டிக்கொண்டதாக அனைவரும் நினைத்தார்கள். என்னுள் ஸ்ரீராமர் இருக்கிறார் என்பதை நெஞ்சை பிளந்து அதில் ஸ்ரீராமரும் சீதையும் இருப்பதை காட்டினார். இதை கண்டு அனைவரும் அனுமானின் பக்தியை புரிந்து கொண்டார்கள். உங்களுக்கு ஹனுமான் பிடிக்கும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.